நம்ம கடையில் ரெண்டாயிரத்தி அறுநூறுவாலேருந்து ட்ரெஸ்ஸிங் ஆரம்பிக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறுலேயே இருக்குங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே.
சிம்பிளாக வேணும், ஜென்ட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் போதும்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜுங்க இருக்கு.
ஆ ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி அறுநூறுலேருந்து அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க எல்லாத்துக்கும்.
ஓ, அதிலேருந்து பதினஞ்சு பர்சன்ட், இதுக்குமே பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இது பன்னெண்டாயிரம் ரூபா வருதுங்க.
பன்னெண்டாயிரங்களா?
ஆமாங்க. இதுலேருந்து நமக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க.
ஓகே. ஆ ஒன்பது ஐநூறுங்களா?
இது ஒம்பது ஐநூறுங்க. ஆமாங்க. இந்த sofa budget friendly sofa.
Budget ஃப்ரெண்ட்லிங்களா?
ஆமாங்க. நைன் தௌசண்ட் வந்து ஆரம்பிக்குதுங்க.
நைன் தௌசண்ட் தாங்களா?
ஆமாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
பதிமூணு ஐநூறுங்களா?
ஆமாங்க. அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
பதினஞ்சு.
மர பீரோலேயே ரேட் கம்மியில் பார்க்கணும், இது பார்க்கலாங்க.
ஆ
நம்ம பட்ஜெட் எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள பார்க்கணும், அது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஓ ஆ மரபீரோலே எட்டாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா பார்த்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே.
ரேட் இது பதினொன்று ஐநூறுங்க.
பதினொன்று ஐநூறுங்களா?
ஐநூறுங்க.
ஓகே.
இது சிங்கிளாக வாங்கும்போது பதிமூணு ஐநூறுங்க.
சிங்கிளாக வாங்கினா பதிமூணு ஐநூறுங்களா?
பதிமூணு ஐநூறுமா? ஆமாங்க.
ஓகேங்க.
இது ஒரு சீட்டு செட்டாக வாங்கும்போது முப்பதாயிரம் ரூபா வருங்க.
ஓ, செட்டு இருக்குங்களா?
அது ஆமாங்க.
அது
இது இது எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க. இதுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே ஓகே.
இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிற பீரோ உங்களுக்கு.
ஓ, இது ஏழாயிரம் ரூபா தாங்களா?
ஆமாங்க. இந்த சோபா இருபத்தெண்டாயிரம் ரூபாய்ங்க.
இருபத்தி ரெண்டாயிரங்களா?
ஆமாங்க. இதுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க உங்களுக்கு.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்டுங்க. இது ஆறாயிரத்தி அறநூறுவா வருதுங்க.
ஆறாயிரத்தி அறநூறுங்களா?
அறுநூறுவா.
ஓகே.
இதுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க எல்லாத்துக்கும்.
இதுக்கும் டிஸ்கவுண்ட். ஓகே.
இது எட்டு தொள்ளாயிரம் வருதுங்க.
இது என்ன ப்ரைஸு? எட்டு தொள்ளாயிரம். நல்லா அகலமாக இருக்கிறதுனால.
இது ஆமாம், பெரிய எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ரெண்டு இருக்குங்க.
ஆ
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Balu Furnitures தான் வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Salem மாவட்டத்தில் மேட்டூர் ஏரியாவில். மேட்டூர்லேருந்து மேட்டூரில் இருக்கிறவங்களுக்கு சின்ன பார்க்குனா எங்கே இருக்குன்னு கேட்டாவே தெரியும், கேட்காமையே தெரியும். ஸோ வெளியூர்லேருந்து வரவங்க மேட்டூர்லேருந்து சின்ன பார்க் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே சின்ன பார்க் வந்து ஜஸ்ட்டு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் சின்ன பார்க் மேல்புறத்தில் Neru Nagarல தாங்க இது அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து எங்கே கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணி முகூர்த்தத்துக்கான எல்லா ஆஃபருமே வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மற்ற இடத்துலலாம் வந்து ஆடி மாதம் தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கணும். ஏன் அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இப்போவே நீங்கள் வந்து முன்னாடியே புக் பண்ணுறதுனாலும் பண்ணிக்காங்க, இல்லை இப்போவே வாங்குறதுனாலும் வாங்கிக்காங்க. இங்கே எல்லாமே இருக்குங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு இருக்குது, பெட்டு இருக்குது, பீரோ இருக்குது, அப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, கிரைண்டர், மிக்சி, பிளாஸ்டிக் பொருள், சில்வர் பொருள் எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்லேயே நிறையா பொருட்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. பதினஞ்சுலேருந்து முப்பது சாரி பத்து பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரைக்குமே ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இங்கே வந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல வாங்குறத விட கண்டிப்பாக இங்கே கம்மி ரேட்டுக்கே கிடைக்கும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நான் வந்து வீடியோவில் ஃபுல்லாக எல்லா பொருட்களுமே ரேட் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மற்ற இடத்துல வாங்குறதோட இங்கே பெஸ்ட்டாக கிடைக்குன்னு. இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா போக போக வந்து உங்களுக்கு இன்னும் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே என்னென்ன இருக்குன்னு டீட்டெயிலாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்த டைப் சோபா பார்க்கலாம்.
ஓகே.
இந்த sofa budget friendly sofa.
Budget ஃப்ரெண்ட்லிங்களா?
ஆமாங்க. நைன் தௌசண்ட் வந்து ஆரம்பிக்குதுங்க.
நைன் தௌசண்ட் தாங்களா?
ஆமாங்க. ஹெட்செட்டோட ஆரம்பிக்குதுங்க.
ஒம்பதாயிரத்துக்கு தரீங்க.
ஆமாங்க. ஹெட்செட்டோடங்க. நல்லா அகலம் நல்லா சாஞ்சு தூங்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ஓ ஆ ஓகே.
நல்லா ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்கும்.
ஆ ஓகே. மூணு பேர் நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்.
ஃப்ரீயாக உட்காரலாங்க. நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு உட்காரதுக்கு.
ஆ ஓகே. ஆ ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மூணு பேர் உட்கார மாதிரி சோஃபா தரீங்க.
ஆமாங்க ஆமாங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க இதில்.
ஆ ஓகே. நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
நல்லா அழகாகவும் இருக்கும், நீட்டாக இருக்கும். நல்லா நல்லா தலை சாஞ்சு நல்லா படுத்துங்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ ஓகே.
நீட்டாக இருக்குங்க.
ஆ ஓகே. இது வந்து இந்த கலர் மட்டும் தான் இருக்குங்களா, வேறு கலர்?
ம் இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குங்க நம்ம கடையில்.
ஓ, நிறைய கலர்ஸ் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. கிரே கலரு, ரெட் கலர், நிறைய கலர் இருக்குங்க.
நிறையா கலர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே.
வாங்க.
ஒன்பதாயிரரூவா கொண்டு வந்தால் உங்கள் கடையில் நல்ல சோஃபா எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாங்க, நல்ல சோபா எடுத்துக்கலாங்க.
ஓகே.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க அதுலேருந்து.
ஓ, அதிலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க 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 ஆமாங்க, கண்டிப்பாங்க.
எப்படியும் எட்டாயிரரூவா வரைக்கும் கம்மியாகவே தருவீங்க. ஓகேங்க.
வாங்க அடுத்து பார்க்கலாம்.
ஆ சரிங்க.
கட் பண்ணிட்டீங்களா? சோபா பார்க்கலாம். ஆ நல்லா ஃபுல் ரெக்ரானோட பாருங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ்ங்க.
சோஃபாங்களா? ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்குங்களா?
நல்லா ஆமாங்க, நல்லா அகலமாக இருக்கும். நல்லா ஃபுல் ரெக்ரானுங்க. ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்குங்க.
ஓகே.
கைப்பிடி வந்து தேக்கு கைப்பிடிங்க, ஹேண்ட்லிங் தேக்கு கைப்பிடிங்க.
ஓ, தேக்குங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே.
போட்டு இது டூ இன் யூஸ்ங்க. பெட் டைப்புங்க.
ஓ, பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்களா?
பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் சோபாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டூ இன் யூஸ்.
ஆ, இதே அப்படியே பெட்டாகவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. இப்படி மேலே தூக்கினா மே இது இந்த இந்த வரையும் வருங்க.
ஆ ஆ ஓகே okay.
பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம.
Two in one.
Full ஆமாங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ்ங்க.
ஆ ஓகே.
ரெக்ரான் நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க, நல்லா கலர் ரெட் கலர் சூப்பராக இருக்கும் வீட்டுக்கு.
ஆ ஓகே. ஓகே.
இந்த சோபா இருபத்தெண்டாயிரம் ரூபாய்ங்க.
இருபத்தி ரெண்டாயிரங்களா?
ஆமாங்க. இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ங்க உங்களுக்கு.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஓ, இதுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா?
டிஸ்கவுண்ட்டுங்க. டோர் டெலிவரி ஃப்ரீ. ஆமாங்க, இதுக்கும் டோர் டெலிவரி ஃப்ரீயாக தருவாங்க.
டோர் டெலிவரி ஃப்ரீ, பத்து கிலோமீட்டருக்குள்ளே.
ஆமாங்க, மேட்டூருக்குள்ளே பத்து கிலோமீட்டருக்குள்ளேங்க.
ஓகே
வாங்க.
ஓகே.
ம் வாங்க, அடுத்த டைப் சோஃபா பார்க்கலாம். இது ஃபுல் லெதர் சோஃபாங்க.
ஆ சரிங்க. லெதர் சோஃபாங்களா?
ஆமாங்க, நிறைய பேத்துக்கு பிளாக் தான் பிடிக்கும் வீட்டில்.
Black colour.
அந்த ஒயிட் கலர் ஒயிட் கலர் பெயிண்ட்டுக்கு நல்லா எடுப்பாக அழகாக இருக்குங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆ ஓகே.
இதையும் ஹேண்ட்லிங் தேக்கு கைப்பிடி போட்டு கைப்பிடியில் உட்காந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க நம்மளுக்கு.
ஆ ஓ, இதெல்லாம் தேக்குங்களா?
ஆமாங்க,
ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஏன்னா உட்காரதுக்கும் ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நல்ல இதாக நல்லா இருக்குங்க. தண்ணி சிந்தினாலும் உள்ளே அப்சர்வ் ஆகாதுங்க.
ஸ்டோன் ஓகே, ஸ்டோனெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க.
தொடச்சிக்கலாம் அப்படியே. ஆமாங்க, நீட்டாக இருக்குங்க பார்க்க அழகாக நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகேங்க. க்ளீன் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்களா?
கைப்பிடியில் உட்காந்தா இது பண்ணாது. ஆமாங்க, தண்ணி சிந்தினா கூட தொடச்சிக்கலாங்க நம்ம.
ஓகே
உள்ளே உள்ளே இறங்காதுங்க தண்ணி லெதர்னால.
ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்குங்க.
ஆ ஓகே.
செட்டுங்க. இது செட்டே வந்து முப்பதாயிரம் ரூபா வருங்க. த்ரீ சீட்டு ஒன்று.
செட்டே முப்பதாயிரம். ஆ ஓகே.
ஆமாங்க, த்ரீ சீட்டு ஒன்றுங்க, ரெண்டு சிங்கிள் வருங்க.
ஆ ஓகே.
கட் பண்ணுங்க.
ரெண்டு சிங்கிள் வருங்க. இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குங்களா?
ஆமாங்க, இதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க எம்ஆர்பிலேருந்து.
இதுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஓகே. இதோட ப்ரைஸ் என்னங்க?
இது சிங்கிளாக வாங்கும்போது பதிமூணு ஐநூறுங்க.
சிங்கிளாக வாங்கினா பதிமூணு ஐநூறுங்களா?
பதிமூணு ஐநூறுமா.
ஓகேங்க.
ஆமாங்க, இது ஒரு சீட்டு செட்டாக வாங்கும்போது முப்பதாயிரம் ரூபா வருங்க.
ஓ, செட்டு இருக்குங்களா?
அது ஆமாங்க, இது ஒரு செட்டு இங்கே இருக்குது பாருங்க.
அது எங்கே இருக்குது? ஓ, இதுங்களா?
ஆ, இது ஒரு செட்டுங்க.
ஓகே.
ம் செட்டாக போடும்போது நல்லா அழகாக லுக்காக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, நீட்டாக இருக்கும்.
ஆமாங்க, ஃபைவ் சீட்டுங்க.
ஆ ஓகே. செட்டாக வாங்கினா முப்பதாயிரம் வருங்களா?
ஃபைவ் சீட்டு சேர்த்து முப்பதாயிரம் ரூபா வருதுங்க. ஆமாங்க, அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
டெலிவரி ஃப்ரீங்க.
எல்லாமே தேக்கு.
ஆமாங்க,
ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, நல்லா லுக்காக இருக்கும்.
ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு.
ஆமாங்க, தண்ணி எதுவும் இறங்க லெதர்னால உங்களுக்கு தண்ணி எதுவுமே உள்ளே இறங்காதுங்க.
தண்ணி எதுவும் இறங்காது.
ஆமாங்க, இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
இந்த கலர் இருக்குங்க, மெரூன் கலர் இருக்குங்க அதில்.
ஆ ஓகே. மெரூன் கலர் இருக்குங்களா?
ஆமாங்க,
ஓகே.
ஆ ஓகே.
இப்போ பிளாக் பார்த்தோம்ல, அதே மாதிரி இதில் இன்னொரு கலருங்க.
ஆ ஆமாம். ஓ, அதே டைப்புங்களா?
ம் அதே டைப்பு, சேம் டைப், கைப்பிடி, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் நல்லா இருக்குங்க.
சேம் அதே டைப்புங்களா? ஓகே. இதுவும் இதுவும் தண்ணியில் எதனா பிரச்சனை இல்லைங்களா?
ஃபைவ் சீட்டுங்க. எதுவும் ஆகாதுங்க, ஃபுல் லெதருங்க, ஒன்றும் ஆகாதுங்க உங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
அதோட செட்டு அங்கே இருக்குங்க.
ஓ, இதுக்கும் செட்டு இருக்குது தனியாக.
ஆமாங்க. அதுவும் சிங்கிளாக வாங்கினா பதிமூணு ஐநூறுங்க. செட்டாக வாங்கும்போது முப்பதாயிரம் ரூபா வருங்க.
ஆ ஓகே. செட்டு வாங்கினா முப்பதாயிரம். ஓகே. ஃபுல்லாக தேக்கு தான் இருக்குது.
ஆமாங்க, கைப்பிடி இருக்குங்க.
ஓகே. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க.
ஆமாங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ் இருக்குது உங்களுக்கு. தண்ணி விழுந்தா நல்லா அப்சர்வ் ஆகிக்குங்க.
ஆ ஆ ஓகே. நல்லா டீசெண்டாக இருக்குங்க இந்த கலர்.
ஆமாங்க.
ஓகே.
ம் வாங்க அடுத்த டைப் சோஃபா பார்க்கலாம்.
ஆ ஓகே.
இது ஃபுல் ஃபோமுங்க, துணி டைப்புங்க.
ஆ சரி.
லெதர் டைப் சூடுங்கிறனால இது மாதிரி வாங்குறீங்க லைக் பண்ணுவாங்க.
துணி டைப்புங்களா? ஆ. ஓ, லெதர் டைப் பிடிக்காதவங்களுக்கு இது.
ஆ இது பிடிக்குங்க.
ஆ ஓகே.
நல்லா பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. ஸ்டோன் ஒர்க் இருக்குது, நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குங்க.
ஆ ஆ ஓகே. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க.
இந்த ப்ரைஸ் பன்னெண்டாயிரம் ரூபாங்க.
ஓகே. பன்னெண்டாயிரங்களா?
இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க உங்களுக்கு.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க.
ஓகே.
நல்லா நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பார்க்க நல்லா லுக்காகவும் இருக்குங்க வீட்டில்.
ஆ சரி. ஆ ஓகே.
கலர்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குங்க அதில்.
ஆ ஓகே. இது ஒன்பதாயிரங்களா?
ஆமாங்க, ஒன்பதாயிரம் சோபாங்க. இது பன்னெண்டாயிரரூவா.
இது பன்னெண்டு ஐநூறுங்களா?
ஆமாங்க, பன்னெண்டு ஐநூறுங்க.
ஓகே.
இது பதிமூணாயிரரூவா சோபாங்க. பதிமூணு ஐநூறு லெதருங்க.
பதி பதிமூணு ஐநூறு லெதரு. ஓகே.
ஆமாங்க ஆமாங்க, சேம் டைப்புங்க.
இதே மாதிரி. ஆ ஓகே.
இது ஒன்பதாயிரரூவா சோபாங்க.
இது ஒன்பதாயிரம்.
ஆமாங்க,
ஓகே.
Set sofa.
ஆ இது வந்து செட் சோஃபா.
ம் வாங்க அடுத்து Dressing Table பார்க்கலாம்.
ஓகே. Dressing டேபிளுங்களா?
ஆமாங்க.
ஓகே. இதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது?
இதோட என்ன ஸ்பெஷல்னா ஃபுல் மிரருங்க. நம்ம ஃபுல் பாடி.
மிரர் ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம்.
ஆமாங்க, நம்ம கீழே பாதம் வரையும் ஃபுல்லாகவே தெரியுங்க வியூ.
ஓகே.
பெரிய கண்ணாடிங்க இது.
ஓ, ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம்.
ஆமாங்க, ஓப்பன் ட்ராவுங்க.
ஓகே.
பர்ஃப்யூமு, லைட் செட்டிங் இருக்குங்க.
ஆ சரி.
பர்ஃப்யூமு, முக்கியமான திங்ஸு, ஜுவல்ஸ் எதை வேணால் வச்சு லாக் பண்ணிக்கலாங்க.
எல்லாம் வச்சுக்கலாம்.
நம்ம லாக் அண்ட் ஸ்பெசிலிட்டி இருக்குங்க நம்மளுக்கு.
ஆ ஓகே. மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்.
ஆமாம், எல்லாம் வச்சுக்கலாங்க.
ஓகே.
இந்த சைடு இருக்குங்க, ஷோகேஸ் ட்ராவுங்க.
ஆ ஓகே.
ஷோகேஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க நம்ம.
ஆ சரி. இது லைட் செட்டிங்கும் இருக்குங்களா?
இந்த வீட்டில் எல்லாத்துக்குமே லைட் செட்டிங் இருக்குங்க.
ஓகே.
கீழே ட்ரா இருக்குது, மேக்கப் திங்ஸ் ட்ராவுங்க. இங்கிட்ட ட்ரா இருக்குங்க.
இதெல்லாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக.
ஆமாங்க.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருங்க?
இது எட்டாயிரத்தி இரநூறுவா வருங்க.
எட்டாயிரத்தி இரநூறுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
இதுலேருந்து ஆ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இதுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்களா?
Dressing table.
இதுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா?
ஆமாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குலாம் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
பரவாயில்லைங்களே.
பார்க்க உங்களுக்கு லுக்காகவும் நீட்டாக இருக்குங்க. வீட்டில் வைக்கும்போது நல்லா பெரிய ட்ரெஸ்ஸிங்காக இருக்குங்க பார்க்கும்போது.
ஆ ஓகே. ஆ ஓகே. இது எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறது இல்லாமல் டிஸ்கவுண்ட்டும் தரீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க, பரவாயில்லைங்க.
வாங்க.
இதுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோங்க?
இது எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க. இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே. இதுக்கு ஸ்டூல் வந்துருங்களா?
ஆமாங்க, எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கும் ஸ்டார்டிங்லேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறுலேருந்து ஸ்டார்டிங்க நம்ம வீட்டு கடையில் ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க.
ஆ ஓகே.
எல்லாத்துக்குமே ஸ்டூல் இருக்குங்க.
எல்லாத்துக்குமே ஸ்டூல் இருக்கு.
எல்லாத்துக்கும் லைட் செட்டிங் இருக்குங்க.
ஆ சரி.
வாங்க அடுத்த டைப் பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி ஓப்பன் டைப்பு.
இதுவும் அதே மாதிரிங்களா?
ஆமாங்க, சேஃப்டி பர்பஸ் வச்சுக்கலாங்க.
ஓகே. ஆ ஓகே.
பர்ஃப்யூம் இதெல்லாம் வச்சுக்கலாங்க.
நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம்.
ஆமாங்க, திங்ஸ் நிறையா வச்சுக்கலாங்க. லாக் டைப்புங்க.
ஓகே. எல்லாம் வுட்லேயே செஞ்சது.
ஆமாங்க, உடனே செஞ்சதுங்க.
ஓகே. இதுக்கும் எல்லாம் லைட் செட்டிங் இருக்குது.
எல்லாத்துக்குமே லைட் செட்டிங் இருக்குங்க.
ஓகே.
ஒரு சிங்கிள் ட்ரா இருக்குங்க. அது ஸ்டூல் உள்ளே வச்சுக்கலாங்க நம்ம.
உள்ள ஸ்டூலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், உள்ளே ஸ்டூல் வைக்கிற மாதிரி டைப்புங்க இது.
ஆ ஓகே.
ஸ்டூலுக்கு தனியாக இடம் வைக்க தேவையில்லைங்க, உள்ளே நவுத்தி விட்டுக்கலாம்.
தனியாக வைக்க தேவை.
ஆமாங்க.
ஓகே.
இது ஏழாயிரம் ரூபாங்க.
இது ஏழாயிரம் ரூபாய்.
ம் இது வந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே. ஓ, இதுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஆமாங்க.
ஓகே.
பக்கம் லுக்காகவும் அழகாக இருக்குங்க.
ஓகே.
இது அதே அதே மாதிரி டைப்லைங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகலமாக இருக்குங்க.
ஆ
கண்ணாடிலாம் நல்லா அகலமான கண்ணாடிங்க இது.
ஆ ஓகே.
ஸ்டோரேஜ் பர்பஸ் லாக்கரோட இருக்குங்க.
ஆ சரிங்க.
இது பேங்கிள்ஸ் மாட்டுறது இது மாதிரிலாம் வச்சுக்கலாங்க நம்ம.
ஓகே.
ம் பவுடர் டப்பா இது.
இதுக்கெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாங்க, நல்லா அகலமாகவும் இருக்கும்.
ஓகே.
வசதியாக வச்சுக்கலாங்க.
லைட் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கீங்க.
எல்லாத்துக்கும் லை எல்லாத்துக்கும் லைட் இருக்குங்க, எல்லாத்துக்கும் லாக்கும் இருக்குங்க.
ஓகே.
ஸ்டோரேஜ் இங்கே இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குங்க, கீழே ரெண்டு ஸ்டோரேஜ் இருக்குங்க இதுலேயும்.
ஆ ஓகே. மொத்தம் மூணு ஸ்டோரேஜ் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே. ஓகே.
ம் வாங்க அடுத்த டைப் பார்க்கலாம்.
ஆ சரி.
இது வந்து நல்லா அகலமான கண் மிரருங்க.
ஆ
ரெண்டு பேர் நின்னாலும் நல்லா தெரியுங்க மிரரில்.
ஆ ஓ, ரெண்டு பேர் நின்னா கூட தெரியும்.
ம் நல்லா அகலமாக இருக்குங்க.
ஓகே.
இங்கே சோப் இதை வச்சுக்கலாங்க, பூச்செண்டு இது மாதிரி வச்சுக்கலாங்க, பவுடர் டப்பாவில் வச்சுக்கலாம்.
ஆ ஓகே.
நல்லா ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குங்க. மேக்கப் செட்டில் நிறைய வச்சுக்கலாங்க.
ஓ, ஸ்டோரேஜ் எல்லாம் நிறைய வச்சுக்கலாம். ஆ ஆ ஆ ஓகே.
ஆமாங்க, மேக்கப் செட் நிறைய வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் சீப்பு இது மாதிரிலாம் வச்சுக்கலாங்க. நல்லா அழகாகவும் பெருசாக நல்லா லுக்காகவும் நல்லா இருக்குங்க.
ஆ இது என்ன ப்ரைஸ் வருது?
நல்லா அழகாக. இது ஆறாயிரத்தி அறநூறுவா வருதுங்க.
ஆறாயிரத்தி அறநூறுங்களா?
அறுநூறுவா.
ஓகே. இதுக்கும் டிஸ்கவுண்ட்.
இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க எல்லாத்துக்கும் இருக்குங்க.
ஓகே.
இதுக்கு ஸ்டூல் வந்துருங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே.
இது அஞ்சு நானூறுங்க.
அஞ்சு நானூறுங்களா?
ஆ வாங்க அடுத்த டைப் பார்க்கலாம். இது நான் அகலமாக இருக்கும், ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கிறதுங்க.
ஆ ஓகே. இது நல்லா அகலமாகவே இருக்குங்களா?
ஆமாங்க, ட்ரெஸ்ஸிங்க. ஆமாங்க
ஓகே. ஸ்டோரேஜ் எல்லாம் நிறையா இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. லைட் செட்டிங் இருக்குது.
ம். மற்றதை கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே.
ஆமாங்க. இது டபுள் பக்கம் சோ ஷோகேஸுங்க.
ஆ double side. Okay.
Double showcase வரும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
நிறைய திங்ஸ் வச்சுக்கலாங்க. இல்லையும் இதுலேயும் உள்ள ஸ்டூல் உள்ள வச்சுக்கலாங்க நம்ம.
இதுலேயும் ஸ்டூல் வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே.
இது ஓப்பன் ட்ரா, அதே மாதிரி சேம் டைப் ஓப்பன் ட்ரா இருக்குங்க.
ஆ ஓகே.
ஸ்டோரேஜ் எட்டு தொள்ளாயிரம் வருதுங்க.
ஓகே. இது என்ன ப்ரைஸு? எட்டு தொள்ளாயிரம். நல்லா அகலமாக இருக்கிறதுனால.
ஆமாம், பெரிய எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ரெண்டு இருக்குங்க.
ஆ ஓகே.
அகலமாகவும் இருக்கனால லாக் ஃபெசிலிட்டி இருக்குது, லைட் ஃபெசிலிட்டி இருக்குங்க.
ஆ ஓகே. ஓகே.
அந்த இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க உங்களுக்கு.
ஆ எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க.
ஓகே.
வாங்க, நம்ம கடையில் ரெண்டாயிரத்தி அறநூறுவாலேருந்து ட்ரெஸ்ஸிங் ஆரம்பிக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறுலேயே இருக்குங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே.
சிம்பிளாக வேணும், ஜென்ட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் போதும்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜுங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
இதுக்கு ஸ்டூல் வந்துருங்க.
ஓகே ஓகே. ஒரு ஸ்டோரேஜு இவ்வளோ பெரிய கண்ணாடியும் கொடுக்குறீங்க.
ஆமாங்க. இதுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க எல்லாத்துக்கும்.
ஓ, அதிலேருந்து பதினஞ்சு பர்சன்ட், இதுக்குமே பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஸ்டூலும் வந்துருங்க.
பரவாயில்லைங்களே.
அதுக்கடுத்து ஆமாங்க, ஸ்டூல் நீங்கள் உள்ளே வச்சுக்கலாங்க.
ஸ்டூலுங்களா? பரவாயில்லைங்களே.
இந்தாங்க
ஓகே. இது கீழே வச்சுக்கலாம்.
உள்ளே ஸ்டூல். ஆமாங்க, உள்ளே ஸ்டூல் வச்சுக்கலாங்க.
ஆ ஓகே. இதுங்க மூணு ஐநூறுங்களா?
அடுத்து மூணு ஐநூறுங்க. அதுக்கு அடுத்த ரேட்டுங்க. ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து அடுத்த ரேட்டுங்களா?
சிம்பிள் ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஓகே.
இதுலேயும் ஸ்டூல் உள்ள வச்சுக்கலாங்க நம்ம.
இதுவும் ஸ்டூல் வச்சுக்கலாம்.
இதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
பதினஞ்சு பர்சன்ட்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. எல்லாமே பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரீங்க. ஓகேங்க. இது?
வாங்க, நம்ம கீழே பார்த்தோம் இல்லைங்க, அதே டைப்லங்க.
ஆ ஆமாம்.
Open drawer, light setting.
Okay. ஓ, இதுக்கும் லைட் செட்டிங்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
கீழே ஒரு ட்ரா இருக்குங்க.
ஆ சரிங்க.
எக்ஸ்ட்ரா ரெண்டு ட்ரா இருக்குங்க.
எக்ஸ்ட்ரா ரெண்டு ட்ரா, மொத்தம் மூணு ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ட்ராஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இதுக்கும் ஸ்டூல் வந்துருங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே.
இது அஞ்சு நானூறுங்க.
அஞ்சு நானூறுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க நமக்கு.
டிஸ்கவுண்ட். ஆ ஓகே.
ஆமாங்க.
அடுத்தது?
அதில் இன்னும் வேறு வேறு கலர்ஸ் இருக்குங்க.
ஓ, அதுலேயே வேறு வேறு கலர்ஸுங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே.
ம் வாங்க இப்போ த்ரீ டோர் பீரோ பார்க்கலாம்.
த்ரீ டோர் பீரோங்களா?
ஆமாங்க.
ஓகே.
நாலு அடி அகலங்க. த்ரீ டோர் பீரோ நல்லா பார்க்க லுக்காக நல்லா அகலமாக நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஆ சரிங்க. ஓகே.
ஃபர்ஸ்ட்டு மட்டும் அட்ஜஸ்டபிளுங்க உங்களுக்கு.
ஆ ஓகே.
ஆங்கரில் துணி மாட்டுற மாதிரி இருந்தா.
ஓ, அட்ஜஸ்டபிள் டைப்புங்களா?
ஆமாங்க.
ஓகே.
எடுத்து இதை எடுத்து கீழே வச்சு நிறைய துணி வச்சுக்கலாங்க நம்ம.
ஆ ஓகேங்க. அந்த ஆங்கரில் மாட்டிக்கலாம்.
ஆ ஒரு ஆமாங்க, ஒரு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இருக்குங்க உங்களுக்கு.
ஆ ஓகே. ஓ ஓகேங்க. லாக்கரும் இருக்குது.
ம் ஆமாங்க.
ஓகே. ஃபுல்லாக எல்லாம் வுட்டுங்களா?
ஆமாம், ஃபுல் உட்டன் பீரோங்க.
ஓகே, நல்லா டிசைன்.
நல்லா ஹெவி பீரோ இருக்குங்க.
ஆ
பதினேழு எம்எம் திக்னஸ்ங்க எங்கள் பீரோ.
ஆ ஓகே. நல்லா டிசைனோட இருக்குது.
ம் ஆமாங்க.
ஓகேங்க.
இது நூறு டோருங்க. இந்த டோரில் வந்து குழந்தைங்க ட்ரெஸ் இது மாதிரிலாம் வச்சுக்கலாங்க.
ஓ ஓகே. ஆ ஆ ஓகே.
ம்
நல்லா ஸ்டோரேஜ் எல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ம் பார்க்க இது பன்னெண்டாயிரம் ரூபா வருதுங்க.
பன்னெண்டாயிரங்களா?
ஆமாங்க. இதுலேருந்து இப்போ நமக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க.
ஓகே. ஆ ஓகே. பன்னெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கீங்க.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க ஆடி ஆஃபரில் கொடுக்குறாங்க.
ஆ ஓகே.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ப வித்தின் பத்து கிலோமீட்டருக்குள்ளே டோர் டெலிவரி ஃப்ரீங்க எங்களுக்கு.
ஓ, டோர் டெலிவரி பத்து கிலோமீட்டருக்குள்ள வாங்கினா ஃப்ரீ தான்.
ஆமாங்க ஆமாங்க, மேட்டூருக்குள்ளே.
ஓகேங்க. ஓகேங்க.
நாங்கள் அடுத்து அடுத்த பீரோ பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டு. ஆ ஓகே.
இதுவும் நாலடி பீரோ தானா?
இதுவும் வுட்டுங்களா?
ஆமாங்க, உட்டன் பீரோங்க.
ஆ ஓகே.
நாலடி அகலம் இருக்க பீரோங்க. த்ரீ டோர் பீரோ தாங்க.
ஆ ஓகேங்க.
பார்க்க லுக்காக இன்னும் எலகண்டா அழகாக இருக்குங்க நல்லா.
ஓகேங்க. இதுவும் அட்ஜஸ்டபிளுங்களா இல்லை?
ம் ஆமாங்க. ஃபர்ஸ்ட்டு மட்டும் மூவ் அட்ஜஸ்டபிளுங்க.
ஆ ஓகே.
வேணும்னா வச்சுக்கலாம், எடுத்து கீழே வச்சுக்கலாங்க. நம்ம துணி ஆங்கரில் மாட்டுற மாதிரி தான் எடுத்து வச்சுக்கலாங்க.
ஆ இந்த மாதிரி ஆங்கரில் மாட்டிக்கலாம்.
அதே மாதிரி ஒரு லாக்கர் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஓகே. ஓ ஓகேங்க. லாக்கர் வந்து இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாங்க. இது இந்த டைப் கொடுத்துருக்காங்க.
ஓகே. அந்த டைப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம், இதுலேயும் வாங்கிக்கலாம்.
இது மாதிரி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் ஹைட்ராலிக்கல் டோருங்க.
ஓகே.
நீங்கள் ஃபாஸ்ட்டாக விட்டா கூட மெதுவாக போகுங்க.
ஆ எது ஓகே.
ம் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக விட்டாலும் கூட இங்கே மெதுவாக தான் போகும்.
ஓகே. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
ஓகே.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரா டோர். இது குழ அதே மாதிரி குழந்தைங்க டோ குழந்தைங்க ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாங்க.
ஓ, சேம் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
இதில் ஜென்ட்ஸ் ட்ரெஸ்ஸு குழந்தைங்க ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாங்க.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது உங்களுக்கு வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
பதிமூணு ஐநூறுங்களா?
ஆமாங்க. அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா?
ம் நம்ம பீரோ எல்லா பீரோவுக்குமே நம்ம வித்தின் டென் கிலோமீட்டருக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க ஃப்ரீயாக.
ஓகே. டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஆ ஓகே. ஓகே.
வாங்க அடுத்த பீரோ பார்க்கலாம்.
ஆ ஓகே. இதுவும் அதே மாதிரி டைப்புங்களா?
இதுவும் அதே சேம் டைப் தாங்க. கலர் மட்டும் தாங்க சேஞ்சஸ் இருக்கும் உங்களுக்கு.
கலர் மட்டும் சேஞ்சஸில் இருக்குது.
ம் ஃபஸ்ட்டு மூவபிள் ஆங்கர் துணி மாட்டிக்கலாம்.
ஆ ஓகே. Anchor type.
Locker type.
Okay. Lock பண்ணியிருக்குங்களா?
ஆமாங்க.
ஆ நல்லா ஓப்பன் பண்ணால் ஈஸியாக இருக்குங்க.
ஓப்பன் பண்ணி பாருங்க. ம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
இது ஹைட்ராலிக் டோர் தான்.
அதே மாதிரி.
ஆமாம், நீங்கள் ஸ்பீடாக விட்டால் கூட மெதுவாக போகும் உங்களுக்கு.
ஓகே. ஆ சேஃப்டியாக இருக்கும்.
ம் ஆமாங்க.
ஓகே.
இந்த சைடு அதே மாதிரி குழந்தைங்க ஸ்டோரேஜ்.
ஓகே.
ஸ்டோரேஜ் எல்லாம் அகலமாக இருக்கும்.
ஆ
குழந்தைங்க ஃப்ராக் எல்லாம் வைக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம இரும்பு பீரோ வைக்கும்போது எல்லாம் எல்லாம் கீழே விழுகுங்க.
ஆ ஓகே.
இது நல்லா பிள்ளைங்க ஃப்ராக்லாம் வைக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு வைக்கிறதுக்கு.
ஆ நீட்டாக இருக்கும். ஓகே.
ம் ஆமாங்க.
ப்ரைஸ் எல்லாம் ஒரே இதுங்களா?
ப்ரைஸ் அதே ரேட்டு தாங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஓகே.
டோர் டெலிவரி பண்ணுறோம்.
பதிமூணு ஐநூறு.
ஆமாங்க.
இது டிஸ்கவுண்ட் போக.
டிஸ்கவுண்ட் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. டோர் டெலிவரி பண்ணுறோங்க.
ஆ ஓகே.
Mettur பத்து கிலோமீட்டருக்குள்ளைங்க.
ஆ ஓகே.
ம் ம் வாங்க இப்போ டூ டோர் பீரோ பார்க்கலாம்.
ஆ ஓகே.
இது அதே மாதிரி தாங்க.
ஓ, அதே மாதிரி.
ம் ஃபஸ்ட்டு மட்டும் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு.
ஓகேங்க. எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்கீங்க.
ஆங்கரில் மாட்டணும். ஆமாங்க. ஆ இன்னும் டபுள் ட்ரா இருக்குங்க.
ஓகேங்க.
இது லாக்கர்.
ஓ, இதில் வந்து லாக்கர் வந்து ரெண்டு வச்சுருக்கீங்களா?
ம் ஆமாங்க.
ஓகேங்க.
கட் பண்ணிக்கலாங்களா? டபுள் ட்ரா இருக்குது இதில்.
ஆ ஓகே.
எல்லாம் ஈஸி மூவபிள் உங்களுக்கு.
ஓகே. ஓ, டபுள் ட்ரா இருக்குது.
ஆமாங்க. நல்லா அகலமாகவும் இருக்கும், சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க. இதுவுமே ஆமாங்க.
ஆப்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்கீங்க. ஓகே.
ஸ்டோரேஜ் எல்லாமே அது அவங்களுக்கு நல்லா அகலமாக இருக்கும்.
நல்லா அகலமாக இருக்கும், ஃப்ரீயாக வச்சுக்கலாம்.
ம் நிறைய சாரீஸ்லாம் நீங்கள் எடுத்து கீழே வச்சுட்டு நிறைய சாரீஸ் எடுக்கலாம் நீங்கள் அதில்.
ஆ ஓகேங்க.
ம் இது ஹைட்ராலிக் டோர் தாங்க.
ஓகே.
டம் டும்னு அடிக்காது உங்களுக்கு.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ம் இது ஒம்பது ஐநூறுங்க.
ஒன்பது ஐநூறுங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
இதுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே. இதுக்கும் எப்படிங்க டென் கிலோமீட்டர்ஸ்குள்ளே டோர் டெலிவரி ஃப்ரீங்களா?
எல்லா பீரோக்கும் இருக்குது. ஆமாங்க. எல்லா பீரோக்குமே இருக்குங்க. டென் கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுவாங்க மேட்டூரில்.
ஆ ஓகே. Door delivery free. Okay.
இந்த கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த பிளாக், இந்த கலர்லாம் பார்க்க சூப்பராக இருக்குங்க.
ஆ
வீடு நல்லா லுக்காக இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ஓகே.
பிளாக் சாக்லேட் கலருங்க. நல்லா சைனிங்காகவும் இருக்குங்க. எல்லாமே அப்படிதான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் மட்டும் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு.
இது வந்து அதுவும் அதே மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணும்.
ம் ஆமாங்க. மற்ற கடையிலலாம் உங்களுக்கு பின்னாடி வந்து நைன் எம்எம் தான் வைப்பாங்க திக்னஸ்ங்க.
ஓகேங்க.
போர்டு ரொம்ப வெயிட்லெஸ் போர்டு வைப்பாங்க. எங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல எவ்வளோ திக்னஸ் இருக்கோ அதே அளவு பேக்லேயும் திக்னஸ் இருக்குங்க.
ஆ ஆ ஓ, பேக் சைடும் அதே மாதிரி கொடுத்துருங்க.
ஃப்ரண்ட்ல பதினேழு எம்எம்னா பேக்லேயும் பதினேழு எம்எம் திக்னஸ்ங்க.
ஆ ஓகே. அதே மாதிரி அதே மாதிரி லாக்கரும் ரெண்டு இருக்குது.
எல்லாமே ஹைட்ராலிக் டோர். லாக்கரும் ஆமாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ரெண்டு டோர் இருக்குங்க.
ஆ ஓகேங்க.
நல்லா அகலமான இருக்கும் உங்களுக்கு.
ஆ
ஃபைல்லாம் வச்சுக்க நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
நீட்டாக இருக்கும்.
ம் எல்லாமே ஹைட்ராலிக் டோருங்க.
ஓகே.
டம் டம்னு எதுவுமே போகாது உங்களுக்கு.
ஆ ஓகே. இதுவும் அதே ப்ரைஸுங்களா?
ஆமாங்க. எல்லாமே அதே ப்ரைஸ் தாங்க.
இப்போ கலர்னாலாம் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகாது.
கலர்ஸ் அப்படிலாம் இல்லைங்க.
ஓகே.
எல்லாமே அழகா இருக்கும் உங்களுக்கு.
இதுவும் அதே மாதிரி ஆப்ஷனுங்களா?
ஆமாம். கலர்ஸ்லாம் எல்லாம் பார்க்க லுக்காக இருக்கும் வீட்டுக்கு.
ஆ ஓகே. எந்த மாடல் வேணாலும் அது வாங்கிக்கலாம்.
ம் ஆமாங்க.
ஓகேங்க.
நல்லா எல்லாம் சேம் ப்ரைஸ் தாங்க.
ப்ரைஸ் எல்லாம் சேம் தான். ஆ ஓகே.
வாங்க பட்ஜெட் பீரோ பார்க்கலாம் நம்ம இப்போ.
பட்ஜெட் பீரோங்களா?
ஆமாங்க.
ஓ, ப்ரைஸ் கம்மியாக இருக்குங்களா?
ஆமாங்க. மர பீரோலேயே ரேட் கம்மியில் பார்க்கணும்.
ஆ
இது பார்க்கலாங்க. நம்ம பட்ஜெட் எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள பார்க்கணும் அது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஓ ஆ மர பீரோலே எட்டாயிரம் ரூபாய்க்கு வேணால் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே.
ரேட் கம்மியில் இருக்குது. அதே திக்னஸில் அதே அட்ஜஸ்டபிளில்.
ஓகேங்க. ஓ, சேம் ஆப்ஷன்லேயே.
ஆமாங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க.
பரவாயில்லைங்களே.
லாக் ஸ்லீவோட நல்லா அகலமாகவும் நீட்டாகவும்.
ஆ ஆ ஓகே. நல்லா அகலமாகவும் இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
எல்லாமே ஹைட்ராலிக் டோர் தாங்க. டம் டும் எதுவும் போகாது.
நல்லா இடமும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாங்க.
ஓகே.
பார்க்கவும் நீட்டாகவும் நல்லா எலகன் லுக்காகவும் அழகாக இருக்குங்க வீட்டில்.
ஆ ஆ ஓகே. எட்டாயிரத்தி எழுநூறுங்களா?
ஆமாங்க. அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ங்க உங்களுக்கு.
பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க. டோர் டெலிவரி ஃப்ரீங்க. டென் கிலோமீட்டருக்குள்ள முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க அகலம்.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஓகேங்க.
வாங்க இப்போ இரும்பு பீரோ பார்க்கலாம்.
இரும்பு பீரோங்களா?
இது பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது? மர பீரோ லுக் இருக்குங்களா?
பார்க்குறதுக்கு ஆ ஆமாம்.
ஆனா இது இரும்பு.
டக்குன்னு பார்த்தோன்னு நான் அத்தை யோசிச்சேன்.
ஆமாங்க.
சரி, நீங்கள் வேறு ஏதோ
ஆனால் அது இரும்பு பீரோங்க இது.
ஆனால் வுட்ல கொடுத்த மாதிரியே இதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, புது மாடல் இது. ஆமாங்க, ஃபினிஷிங் எல்லாம் உள்ள கொடுத்த மாதிரியே இருக்கு உங்களுக்கு.
ஆ ஓகே.
தேக்கு விட்டு கொடுத்த மாதிரியே இருக்குங்க.
லாக்கர் எத்தனை இருக்குங்க?
லாக்கர் வந்து மூணு லாக்கர் இருக்குங்க.
ஓ, மூணு லாக்கர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, இது புது மாடலுங்க. தலப்பாக்கட்டு பீரோனுங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே.
பார்க்கவே நல்லா ஹண்ட்ரட் கேஜிக்கு மேலே இருக்குங்க உங்களுக்கு.
ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க, நல்லா வெயிட்டாகவும் அழகாகவும் நல்லா இருக்குங்க.
ஆ ஓகே.
பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க.
நல்லா நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்குது.
ஆமாங்க,
ஓகேங்க.
லாக் ஃபெசிலிட்டி தனியாக இருக்குங்க.
ஓகேங்க. கடவுள் ஃபோட்டோவும் இருக்குது.
ஆமாங்க,
ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது உங்களுக்கு பதினாறாயிரம் வருங்க. இதுல ஆமாங்க, இதுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
பதினாறாயிரம் வருதுங்களா? ஓ, இதுக்கும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரீங்க.
ஆமாங்க,
ஓகேங்க.
பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அழகாவும்.
சார் பார்க்கறது பார்க்கறதுக்கு வந்து வுட்டு மாதிரி இருக்குது.
ம் ஒரு வீடே நிறைஞ்சிருங்க வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும் லுக்கு.
ஆனால் என்ன?
ஒரு வீடே நிறைஞ்சிருங்க வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ ஆமாங்க, கண்டிப்பாக நல்லா அகலமாக இருக்குது.
ம் ஆமாங்க. வாங்க இப்போ கஜானா பீரோ பார்க்கலாம்.
கஜானா பீரோங்களா?
ஆமாங்க, இது ஒன்னே கால் அடி.
ஆ
கண்ணாடி மட்டும் அகலமாக இருக்குங்க. அந்த கண்ணாடிக்கு இந்த கண்ணாடிக்கு வித்தியாசம் பாருங்க.
ஓ, அப்படிங்களா?
அது ஒரு அடி, இது ஒன்னே கால் அடிங்க.
Okay okay. இந்த கண்ணாடி அதிகம் கண்ணாடி மெயினாக பார்க்குறவங்க வந்து ஆ இது வாங்கிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம், நல்லா அகலமாக இருக்குங்க. ஃபேட்டாக இருக்கீங்க நல்லா இருக்குங்க.
ஓகே.
இது நாற்பது இன்ச்சு அகலங்க.
நாற்பது இன்ச்சு அகலங்களா?
இன்ச்சு அகலம். ஆமாங்க ஆமாம், என்ன ஸ்பெஷலாக இது கஜானா டைப் பீரோங்க.
ஓகேங்க. இதில் என்ன ஸ்பெஷல்? ஓ, கஜானா டைப்புங்களா?
ஆமாங்க,
Okay okay.
பாருங்க.
ஓ, இந்த லாக்கருங்களா?
லாக்கர் வச்சு, ஆமாம், எக்ஸ்ட்ரா லாக்கர் இருக்குங்க.
ஓகேங்க. இந்த ஆ ஓகேங்க.
ம் நகையெல்லாம் வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க நமக்கு.
இந்த கடையெல்லாம் ஆஃபீஸ்லலாம் யூஸ் பண்ணுறதுக்கு.
ம் ஆமாங்க, ஆஃபீஸ் வச்சு வச்சுக்கிறது, வீட்டிலேயே நகை வைக்கிறது ஸ்டோரேஜ் நல்லா இருக்குங்க உங்களுக்கு.
ஆ ஓகே.
இது முருகன் ஃபோட்டோ போட்டிருக்குங்க பார்க்க.
ஆ ஓகேங்க.
இங்கே உள்ள ஒரு லாக்கர், எக்ஸ்ட்ரா ஒரு லாக்கர் இருக்குங்க.
ஓ, உள்ளேயும் ஒரு லாக்கர் இருக்குது.
ஆமாங்க, லாக்கர் ஸ்பெசிஃபிக்காக வாங்குறதுங்க.
ஓகேங்க. ஆ ஓகேங்க. இது வந்து மெயினாக லாக்கர் இதுக்காக தேவைப்படுது.
ம் ஆமாங்க, இருக்கு. நல்லா ஹெவியாகவும் இருக்குங்க. துணியும் வச்சுக்கலாம், நல்லா வச்சுக்கலாம்.
ஆ ஆஃபீஸ் யூஸ்க்கு மெயினாக வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, சேஃப்டி பர்பஸ்.
ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
பதினஞ்சு ஐநூறுங்களா?
ஐநூறுங்க. இதுலேயும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க நமக்கு.
ஓகே. பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு.
டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
ஓகேங்க.
மேட்டூர் ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாங்க. பத்து கிலோமீட்டருக்குள்ளே டோர் டெலிவரி ஃப்ரீங்க.
ஓ, பத்து கிலோமீட்டருக்குள்ளே இதுவும் ஃப்ரீ டெலிவரி.
ஆமாங்க.
ஓகேங்க.
அடுத்து இந்த பீரோ பார்க்கலாங்க.
ஆ ஓகேங்க.
இது இதே மாதிரி நாற்பது இன்ச் அகல பீரோங்க.
நாற்பது இன்ச் அகலங்களா?
இன்ச்சு. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, டபுள் ட்ராங்க.
ஓகேங்க. சேம் அதே மாதிரி. ஓ, டபுள் ட்ராங்களா?
ஆமாங்க, சாமி படம் மட்டும்.
ஓகேங்க. இங்கேயும் ஒரு லாக்கர் இருக்குது.
ஆமாம், இதே மாதிரி அதே சேம் டைப் லாக்கருங்க.
ஓ, சேம் டைப். இந்த கஜானா டைப் மட்டும் இல்லை.
ஃபைல் வச்சுக்கிற லாக்கரு அது இல்லைங்க. இது ஃபைல் வச்சுக்கிற டைப் லாக்கருங்க.
ஆ ஓகே. ஓ, ஃபைல் வச்சுக்கிற மாதிரி.
ஆமாங்க, நல்லா அகலமாகவும் இருக்குங்க.
ஓகேங்க. இதுவும் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ரெண்டுக்கு வச்சுக்கலாங்க.
ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது பதினாலு ஐநூறுங்க.
இதுவும் பதினாலு ஐநூறுங்களா?
ஐநூறு. ஆமாங்க, எல்லா பீரோக்குமே இரும்பீரோ மர பீரோ எல்லாத்துக்குமே பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க நம்ம கடையில்.
ஓகே. ஓ, அது பதினஞ்சு ஐநூறு, இது பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க.
ஓகேங்க. இது
வாங்க, இது வந்து இதோட கொஞ்சம் வெயிட் கம்மியில்.
வெயிட் கம்மிங்களா?
ஆமாங்க, கொஞ்சம் அகலம் கம்மியில் வருங்க.
ஓகே. ஆ ஓகே.
பதினொன்று ஐநூறு பீரோங்க இது.
ஆ ஓகேங்க. இது வந்து மேலே ஒரு லாக்கரோட இருக்குது.
ஆமாம், ஒரு லாக்கர், இங்கே ஒரு லாக்கர் வருங்க.
ஓ, கீழேயும் இந்த இடத்துல ஒரு லாக்கர்.
ஆமாங்க, உள்ள ஒரு லாக்கர் வருங்க.
ஓகே. ஆ ஓகேங்க.
ம் நார்மல் பீரோங்க, நல்லா அழகாக இருக்கும்.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது?
பெயிண்டிங் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இது பதினொன்று ஐநூறுங்க.
பதினொன்று ஐநூறுங்களா?
ஐநூறுங்க.
ஓகே.
கண்ணாடி மட்டும் இதில் அதே பீரோ தாங்க. கண்ணாடி மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா கம்மி வருங்க.
ஆ ஓ, இது கண்ணாடி மட்டும் இல்லை.
ஆமாங்க, பதினோருவா வருங்க.
ஓகே.
ஓகே ஓகே ஒரு ஆ ஆ ஓகே.
உள்ள ஒரு லாக்கர் இருக்குங்க. அதே மாதிரி கீழே ஒரு லாக்கர் இருக்குங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு.
இது பதினோருங்களா?
ம் ஆமாங்க
பதினோராயிரம் ரூபா, பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆமாங்க இல்லைங்க.
ஓகே.
இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிற பீரோ உங்களுக்கு.
ஓ, இது ஏழாயிரம் ரூபா தாங்களா?
ஆமாங்க, பட்ஜெட் பீரோங்க.
வெறும் வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க, வெறும் ஏழாயிரம் ரூபாயிலேருந்து இரும்பு பீரோ ஆரம்பிக்குதுங்க.
ஆ ஓகே.
நல்லா இருக்கும், நல்லா ஹெவியாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்குங்க.
ஆ ஆ உள்ள ஒரு லாக்கர் இருக்கு.
உள்ள ஒரு லாக்கர் இருக்குங்க. ஆமாம், இதுக்கடியில் ஒரு லாக்கர் இருக்குங்க. ஃபைல் வைக்கிற லாக்கர் இருக்குங்க.
ஓ, ரெண்டு லாக்கரோட ஏழாயிரம் ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க, நல்லா அகலமாகவும் இருக்கும்.
ஓகேங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
ரேட் கம்மியில் கேட்குறவங்களுக்கு இருக்குங்க.
இது இருக்குது. ஓகே.
பார்க்க நல்லா லுக்காகவும் இருக்குங்க.
ஆ ஓகேங்க. இது உட்டுங்களா?
ஆ இது விட்டுங்க. இது ரெண்டு டோர் பீரோங்க.
ஆ ஓகேங்க.
ஆ பார்த்துருங்க. அதே இதில் நல்லா அகலமான பீரோ,
ஆ ஆ ஓகே.
டபுள் ட்ராவோட அட்ஜஸ்டபிள் டோரு.
ஆ, இந்த உட்டில் செஞ்சது எல்லாமே இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருக்குது.
ஆமாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க.
ஆ ஓகே.
ஆங்கரில் மாட்டும்போது எடுத்து வச்சுக்கலாம் நம்ம.
ஆங்கரோட. ஆ ஓகே.
நல்லா அகலமாகவும் இருக்கும். எல்லாம் ஹைட்ராஜிக்கல் டோருங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
நல்லா டம்பு மாதிரி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க.
வாங்க அடுத்து பீரோ பார்க்கலாம். இது அந்த காலத்து பீரோ மாதிரிங்க.
ஆ ஓகே.
செஞ்சு வாங்குறோம்லங்க.
ஓ, அந்த காலத்து டைப்புங்களா?
ஆமாங்க, நம்மளாம் வாங்கும்போது நல்லா வெயிட்டாக ஹெவியாக சிம்பிளாக கேட்பாங்க.
ஓகே. ஆ ஆ நல்லா வெயிட்டாக வேணும்னு கேட்பேன்.
எந்த டிசைன் இல்லாமல் நீட்டாக இருக்கணும், நல்லா ஹெவியாக இருக்கணும் பீரோ.
ஆ ஆ
நல்லா நூறு கிலோ நூற்றி பத்து கிலோவுக்கு மேலே இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குது.
நல்லா லாக்கர், டபுள் லாக்கர் இருக்குங்க.
ஓ, டபுள் லாக்கர் இருக்குது.
டபுள் லாக்கர் இருக்குது பாருங்க.
ஓகேங்க.
இங்கே ட்ரெஸ் அயன் பண்ணி சாரீஸ்லாம் மாட்டிக்கலாங்க.
இங்கே வந்து ஆங்கர் மாதிரி போட்டுக்கலாம். ஆ ஓகே.
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
ஸ்டோரேஜுக்கும் இருக்கும், நல்லா அகலமான பீரோவும் இருக்குங்க.
ஆ சரி.
நல்லா சேஃப்டிக்கும் இருக்குங்க நல்லா.
ஆ ஓகே. ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது உங்களுக்கு பதினாறு தொள்ளாயிரம் வருதுங்க.
பதினாறு தொள்ளாயிரங்களா?
தொள்ளாயிரம், அதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருங்க உங்களுக்கு.
டிஸ்கவுண்டோட. ஓகே ஓகே ஓகே.
நல்லா அகலமாக இருக்குங்க. வாங்க அடுத்த பீரோ பார்க்கலாம்.
ஆ சரி.
இது எப்படி மரத்தில் பார்த்தோமோ உடன் பீரோவில் பார்த்த மாதிரி இதுலேயும் த்ரீ டோர் பீரோங்க.
ஓ, இதுவும் த்ரீ டோருங்களா?
ஆமாங்க, டபுள் லாக்கரோட இங்கே டபுள் லாக்கரோட வருங்க.
ஓகேங்க. ரெண்டு லாக்கரோட வருது. ஆ ஓகே.
உள்ள சேஃப்டி லாக்கரோட வருங்க.
ஆ சரி. ஆ சரி.
இது அதே மாதிரி குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, ஜென்ஸ் ட்ரெஸ்லாம் வைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு லாக்கருங்க.
ஓ, இங்கே எக்ஸ்ட்ரா லாக்கர் இருக்குது.
ஆ ஆமாங்க ஆமாம், லாக்கர் இருக்குங்க.
அதில் வந்து லாக்கர் கொடுக்கல, அதில் லாக்கர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
இங்கே அயன் பண்ணி ஆங்கரில் மாட்டிக்கலாம். அது மாதிரி ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஆ ஓகே. ஓகேங்க. சாமி படமும் இருக்குது.
ம் ஆமாங்க, சரஸ்வதி ஃபோட்டோ போட்டு நல்லா இருக்குங்க பார்க்க.
ஆ ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது பதிமூணு ஐநூறு வருதுங்க உங்களுக்கு.
பதிமூணு ஐநூறுங்களா?
ஐநூறு. ஆமாங்க, அ அதுலேயும் ஆமாங்க, எல்லாத்துலேயும் பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருங்க.
டிஸ்கவுண்ட் போக பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா? ஆ ஓகேங்க.
கலர்ஸ் பாருங்க, நல்லா நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ அதே இது வேறு கலருங்களா?
ஆமாங்க, அதுலேயே வேறு கலருங்க.
ஓகேங்க.
பார்க்கவே உங்களுக்கு அழகாக தனி லுக்காக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்க.
டபுள் ட்ராவோட இரும்புல பார்க்குறவங்களுக்கு நல்லா ஹெவியாக வேணும், மரத்தில் இருக்கிறது இது வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே.
நீங்கள் இரும்புல லைக் பண்ணுறீங்க
இந்த இரும்பு பீரோ விரும்புகிறவங்க இது வாங்கிக்கலாம்.
ஆ விருப்பப்படுறவங்களுக்கு இது வாங்கிக்கலாம். த்ரீ டோருங்க.
ஆ ஓகே. சேம் அதே மாதிரி.
நல்லா தனியாக ஆ குழந்தைங்க தனி திங்ஸ்லாம் ஃபைல்லாம் பத்திரமா வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்க ட்ரெஸ்ஸும் வச்சுக்கலாங்க.
ஆ ஓகே ஓகே.
தனி ட்ரேங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லா பொருட்கள்லாம் என்னென்ன கம்மி ரேட்டுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. பத்து கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஃப்ரீ டெலிவரியே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு வந்து ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிடுவாங்க. எல்லா பொருட்களுமே கம்மி ரேட்லேயே இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தா புரிஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஆஃபர்ஸ் வந்து வர வர ஃபெஸ்டிவல்லாம் மாற மாற வந்து ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் ஆஃபர்லாம் பண்ணி கொடுப்பாங்க. தை தைரியமாக இவங்களை நம்பி வாங்கலாம். பொருளெல்லாம் அந்த அளவுக்கு பயங்கரமாக பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.